சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் இது எப்பொழுது அமலுக்கு வரப்போகிறது, இது யார் யாருக்கு பொருந்தும் என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதியோரின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியை அக்டோபர் மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு மகிழ்ச்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இது அரிசி அட்டைதாரர்களுக்கு நம்பிக்கையையும் நிம்மதியையும் தந்து வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் சென்னையில் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை மட்டுமே அடிப்படையாக கொண்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் 21.70 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. ஆகையால் இப்பொருட்களை விநியோகம் செய்வதற்காகவே வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவைகளில் வைத்து ரேஷன் பொருட்களை ஊழியர்கள் எடுத்து சென்று விநியோகித்து வருகிறார்கள். இப்பணியில் மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகையால் இந்த ரேஷன் பொருட்களின் விநியோக தேதி எப்போது என்று அந்தந்த ரேஷன் கடைகளில் அறிவிப்பு பல வகை பலகையிலிருந்தே குடும்ப அட்டைதாரர்கள் அறிந்து கொள்ளலாம். அக்டோபர் மாதம் தீபாவளி வந்ததால் 5, 6ஆம் தேதிகளில் பொருட்கள் முதியோர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருந்தது. பெரும் உதவியாக அவர்களுக்கு அமைந்தது நினைத்திருக்கலாம். இப்போது அதுபோலவே மீண்டும் ஒரு மகிழ்ச்சி செய்தி வெளியாகியிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை சீசன் துவங்கியுள்ளதால் பல மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. எனவே நவம்பர் மாதம் முதல் வாரத்திலேயே, அதாவது 3, 4ஆம் தேதிகளிலிருந்தே வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியை மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்கள், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், தெரிவித்துள்ளார். அதாவது இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இம்மாதம் முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் கிடைப்பது முதியோர்களுக்கு கூடுதல் பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. ஆகையால் இதனையடுத்து ரேஷன் கடைகளில் எடை குறைவாக அனுப்பப்படுவதை தவிர்க்க நுகர்பொருள் வாணிப கழகம், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தி வருகிறது. இதற்கு காரணம், ரேஷன் கடைகளில் POS கருவிகளின் பதிவு செய்து உணவுப் பொருட்கள் கார்டுதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் சில மாதங்களாகவே இந்த கருவியுடன் எடை இயந்திரமும் இணைக்கப்பட்டு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. அந்த பொருட்களின் அளவும் ரசீதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையால் உணவுப் பொருட்கள் சரியான அளவில் வழங்கினாலும் ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் சரியான அளவில் வருவதில்லை என்று விற்பனையாளர்கள், தேனி மாவட்டத்தில் விற்பனையாளர்கள் நேர்ந்து சொல்கிறார்கள். அதாவது குடோன்களில் இருந்து கொண்டு வரப்படும் பொருட்கள் மறு எடையிட்டு வேறு சாக்கில் மாற்றி அந்த மாதத்துக்கான கலர் நூல் கொண்டு மூட்டையை தைக்க வேண்டும். இந்த மூட்டைகளைத்தான் ரேஷன் கடைகளுக்கும் அனுப்ப வேண்டும். ஆனால் மறு எடையிடாமல் குடோன்களுக்கு வரும் மூட்டைகளை அப்படியே கடைகளுக்கு அனுப்பிவிடுகிறார்களாம். அரிசி, பருப்பு போன்றவை சாக்கு எடையுடன் 50.650 கிலோகிராம் இருக்க வேண்டும். ஆனால் சாக்குடன் 46 முதல் 48 கிலோ மட்டும் இருக்கிறதாம். சர்க்கரை, துவரம்பருப்பு 4 கிலோ வரை குறைவாக அனுப்பப்படுகிறதாம். இப்படி எடை குறைவாக அனுப்பப்படுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், 10 லட்சம் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் எப்போது கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக கேளுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் 10 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் அரசின் முக்கிய திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கான டெண்டர் நடைமுறை நிறைவு பெற்று 3 பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தயாரிப்பு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. 2025 முதல் 2026ஆம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் தகுதியுள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்காக மாநில அரசின் தகவல் தொழில்நுட்ப துறையின் கீழ் செயல்படும் எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு நிறுவனம் டெண்டரை வெளியிட்டது. அந்த வகையில் டெண்டரின் மதிப்பீடு பணிகள் முடிவடைந்த நிலையில் டெல், HP, Acer என மூன்று உலக தரம் வாய்ந்த கணினி நிறுவனங்களுக்கு 10 லட்சம் லேப்டாப் தயாரிப்பு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த நிறுவனமானது இந்திய தர நிலையங்களுக்கே லேப்டாப்களை மாநில அரசிடம் ஒப்படைத்து அதன் பின்னர் மாணவர்களுக்கும் வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவதே அரசின் நோக்கமாக உள்ளது. ஆகையால் இதற்காகவே மார்ச் மாதத்துக்குள் விநியோகம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விரைவில் அதிகாரப்பூர்வமாக ஆலோசனை நடத்த இருக்கிறார். அந்த கூட்டத்தில் லேப்டாப் விநியோகத்தின் திகதி, நடைமுறை புள்ளிகள் இறுதி செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் 38 மாவட்டங்களில் உள்ள மொத்தம் 4600 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப்கள் வழங்கப்பட உள்ளது. ஆகையால் அதிகப்படியாக கல்லூரிகள் உள்ள கோவை மாவட்டம் 366 கல்லூரிகள் வழியாக அதிக மாணவர்களுக்கு பயன் கிடைக்கும் என்பதையும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படும் பட்சத்தில் தமிழகத்தில் உயர்கல்வித்துறையில் டிஜிட்டல் கல்வி சூழல் வலுவடைந்து மாணவர்கள் தொழில்நுட்ப திறனில் முன்னேறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.